ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா இன்னைக்கு யார் வெளியேற போகிறாங்க, இன்னைக்கு ஏங்க யாராவது வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, bigboss வந்துட்டு புதுசாக இந்த சீசனில் இந்த மாதிரி கொடுத்ததே கிடையாது. மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு காலையில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் இன்னைக்கு யார் வெளியே போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புக்கு இப்போ உங்களுக்காக ஒரு ஆன்சர் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா இந்த வாரம் மொத்தம் ஆறு பேர் நாமினேஷன்ஸ் வந்திருந்தாங்க. அதில் டாப்பாக இது வரைக்கும் ஓட்டு வாங்கினது யார் அப்படி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா. சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இருக்கிறது தினேஷ், மூணாவது பார்த்தீங்கன்னா cool suresh, நாலாவது பார்த்தீங்கன்னா விஷ்ணு, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா Nixon, ஆறாவது பார்த்தீங்கன்னா Ananya ராவ். ஸோ Ananya ராவ் தான் ஓட்ஸ் கம்மியாக வாங்கியிருக்கிற அதே Ananya ராவ் தான் இன்னைக்கு மிட் வீக் எவிக்ஷனில் வெளியே போகிறாங்கன்ற நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல விதமான நியூஸ் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா Ananya போனாங்கன்னா கண்டிப்பாக Nixon போகிறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இதே அனன்யாவுக்கு பதில் கூல் சுரேஷோ இல்லை விஷ்ணுவோ அமைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக Nixon வெளியே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் Ananya ராவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த ரீஎன்ட்ரியில் எப்படி இருந்துச்சு கேட்டிங்கன்னா, அந்த ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வாரம் மட்டும் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு டாஸ்கில் மட்டும் ஒரு அதிரடியான ஒரு பர்ஃபார்மன்ஸை வெளிப்படையாக செம்மையாக கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை கொடுத்ததுனால வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு பெருசாக ஒரு கேமை கொடுக்கவே இல்லை. ஏன்னா பயம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த டேக்கை வந்து தலையில் மாட்டிருக்குன்னு சொன்னதுனால நிறைய பேர் வந்துட்டு கொதிச்சு போயிருந்தாங்க. அதை வச்சே வந்துட்டு எல்லாரும் கலாய்ச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தாங்க. அதை அழகாக யூஸ் பண்ணி Ananya வந்து இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னா செம்மையாக மாதம் வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ட் பிளேஸில் வந்தாங்க எவிக்ஷன் நாமினேஷன்ஸ்குள்ளே வரும்போது. ஆனால் அதை அப்படியே கெடுத்து குட்டிச்சவராக்கி நல்ல ஒரு வாய்ப்பை வந்துட்டு இவ்வளோ தூரம் கெடுத்துப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை கொண்டு வந்ததுக்கு பதில் Bava chelladurai கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவர் கான்ட்ரவர்சியாக நிறைய கதைகள்லாம் சொல்லி அவரே ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருந்தார். Ananya அதை கூட செய்யாமல் இருந்தாங்க. அதுவும் விக்ரம் அழுதா இவங்க அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து Ananya அழுதா இவங்க போய் பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் ஆயா மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா அழுதாங்கன்னா ஒன்றும் அழாத பண்ணா பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி வேலையை பண்ணாங்களே தவிர பெருசாக எதுவும் பண்ணவே இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக பெருசாக பண்ணணும்னு நினச்சாங்க. ஏன்னா Raveena பண்ணது தப்பு, மாயா பண்ணது தப்புன்னு Poornima கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்ததே எங்களுக்கு முதல்ல நாங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு bigboss இன்னைக்கு அனன்யாவை வெளியே அனுப்புறதா இன்னைக்கு ஒரு நியூஸாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த Ananya எவிக்ஷனை எதிர்பார்த்தீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் Ananya தான் போவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ப்ளஸ் நிக்சனோட பேரையும் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி Nixon போகலை, மேக்ஸிமம் சனிக்கிழமை போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.